அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். வான் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக, லம்மா ஹலக்கல்லாஹு தஆலா அல் அர்த வதஹர்ரகத், இந்த பூமியை அல்லாஹ் தஆலா படைத்த போது இந்த பூமி அசைவு கொடுத்தது, அசைந்து கொண்டிருந்தது. ஹலக்கல் ஜிபால ஃபவதஅஹ அலைஹ ஃபஸ்தகர்ரத், அப்ப அல்லாஹ் தஆலா மலைகளை படைத்து பூமியிலே அந்த மலையை அந்த பூமியிலே நிலைநிறுத்தின போது பூமி அசையாமல் ஆடிவிட் அசையாமல் அப்படியே நின்று விட்டது. ஃபத்த அஜபல் மலாயிகத், மலாய்க்காமார்கள் மலக்குமார்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டார்கள். அசைந்து கொண்டிருந்த பூமியை நிறுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளதா மலை அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். ஃபகாலு வகாலு, அவர்கள் கேட்டார்கள், யா ரப்பி, எங்களுடைய இறைவனே, ஹல்மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்தும் மினல் ஜிபால், மலையை விட நல்ல ஸ்திரமான கடுமையான ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார்கள். ஏன்னா அவங்க ஆச்சரியப்பட்டாங்களே, பூமியுடைய அசைவே நிறுத்தியது மலை, அதனால ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னான், கால நஅம் அல் ஹதீத், ஆம், மலையையே குடைந்து எடுக்கக்கூடிய ஆற்றல் இரும்புக்கு இருக்கிறது, இரும்புன்னு சொன்னான். ஃபகாலு யா ரப்பி மன் ஹல்மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் ஹதீத், மறுபடி மலக்குமார்கள் கேட்டார்கள், இறைவனே, அந்த இரும்பையே எதிர்த்து நிற்கக்கூடிய ஏதாவது இருக்கிறதா, கடுமையானது இருக்கிறது கேட்டது. அல்லாஹ் சொன்னான், கால நஅம் அன்னார், அதுதான் நெருப்பு அண்ணா. நெருப்பால் என்ன செய்ய முடியும், இரும்பை எப்படி வேணாலும் வளைச்சி எங்களுக்கு ஏற்ற வடிவத்தில் கொண்டு வரலாம். ஃபகாலு யா ரப்பி ஹல்மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினன்னார், நெருப்பை விட கடுமையானது ஏதாச்சும் இருக்குதா? நெருப்பே கடுமையான சூடா இருக்குமே, எல்லாத்தையும் கரைச்சி சாம்பலாக்குமே, அதையே அடக்கக்கூடிய ஏதாவது இருக்குதா? அது கேட்டதுக்கு அல்லாஹ் கால நஅம் அல் மாவ், ஆம், தண்ணீர் சொன்னான், நெருப்பே அடக்கிவிடும். அப்ப ஃபகாலு யாரப்பி ஹல்மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் மாய், மண்ணை விட கடுமையான, அதாவது தண்ணீரை விட கடுமையான, தண்ணீரையே எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல், தண்ணீரையே அழுத்தி அடித்து எடுக்கக்கூடிய ஆற்றல் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. கால நஅம் அர்ரீஹ், ஆம், அதுதான் காற்று. ஏன்னா தண்ணி ஒரு இடத்துல அதை அப்படியே தள்ளி இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போறதுக்கு காற்றுக்கு சக்தி இருக்கிறது. அப்ப அவங்க கேட்டாங்க, ஃபகாலு மலக்குமார்கள் கேட்டா, யாரப்பி ஹல்மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினர் ரீஹ், அப்ப காற்றை விட கடுமையானது ஏதாவது இருக்குதா என்று கேட்டாங்க. கால நஅம் ஆம், இப்னு ஆதம யதசத்தக சதகத்தனை பியமீனிஹி யுக்ஃபீஹா அன் ஷிமாலி ஃபஹுவ அஷத்து மின்ஹு, வலது கைக்கு தெரியாமல், அதாவது இடது கைக்கு தெரியாமல் வலது கையால் கொடுக்கக்கூடிய அந்த சதக்கா, அதுக்கு உதா உதாரணம் சொல்வார்கள். மனிதன் கொடுக்கக்கூடிய சதக்கா இருக்கிறதே இந்த அத்தனையை விட கடுமையானது, எல்லா விதமான ஆபத்துகளையும் கடுமையான விஷயங்களை விட்டு அவனை தட்டி பாதுகாத்து விடும். அப்படிப்பட்ட அந்த ஆற்றல் மனிதனுடைய சதக்காக்கு அல்லாஹ் சொன்னான். எனவே சதக்கா செய்து அல்லாஹ்வுடைய அந்த நல்ல ஆற்றலை பெறுவோமா. அஸ்ஸலாமு அலைக்கும்.